வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு தினம் ஒரு கேள்வி பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கணக்கு சுருக்குக, அதாவது சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது 2016 குரூப் 4ல் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ரொம்ப எளிமையான கேள்வி. இந்த கேள்வியை பார்த்துட்டு ஏன் இவ்வளோ எளிமையான கேள்வியெல்லாம் நடத்துறீங்கன்னா அப்படின்னு கூட கேட்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான கேள்வி. நான் என்ன பண்ண முடியும், இது இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க தேர்வில், அதனால நம்ம நடத்த வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? என்னென்னா பின்னத்தில் ஒரு எண்ணை கொடுத்துருக்காங்க, 5 1/4 + 4 3/4 + 7 5/8 + 6 7/8. இதை வந்து கூட்ட சொல்கிறாங்க. அப்புறம் அதை டிவிஷன் 11 3/4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இந்த கணக்கில் என்ன இருக்குது? சாதாரண கூட்டலும் வகுத்தலும் தான் இருக்குது. அதை செஞ்சுட்டா பதில் கிடைச்சிட போகுது. சரி, அதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே எல்லா எண்களும் பின்னத்தில் இருக்கு இல்லைங்களா? பின்னத்தில் இருக்குது, அதுவும் கலப்பு பின்னத்தில் இருக்குது. பதில்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அது கலப்பு பின்னத்தில் இல்லை, சரிங்களா? சாதாரண பின்னத்தில் இருக்குது. அப்போ இங்கே கலப்பு பின்னத்தில் இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் சாதாரண சிம்பிள் ஃப்ராக்ஷனுக்கு நம்ம மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி எப்படி சிம்பிள் ஃப்ராக்ஷனுக்கு மாற்றுறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த எண்ணெய் நம்ம இப்போ கலப்பு பின்னத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் சிம்பிள் ஃப்ராக்ஷனுக்கு எப்படி மாற்றலாம் அப்படின்னு பாருங்க. இந்த கீழே உள்ளதை இந்த பக்கம் இருக்க எண்ணோட பெருக்கணும், சரிங்களா? 4 × 5 20. அந்த 20 எடுத்துகிட்டு போய் மேலே உள்ள எண்ணோட கூட்டணும். கூட்டினா 21 வருதுங்களா? டிவைடட் பை கீழே என்ன இருக்கோ அதே எண்ணையே போட்டுற வேண்டியதான் 4, சரிங்களா? இப்படி தான் இதை சிம்பிள் ஃப்ராக்ஷனாக மாற்றுறது. இப்படியா ஒவ்வொரு எண்ணையும் மாற்றி பார்க்கலாம். 4 × 4 16, 16 + 3 19 by 4, சரிங்களா? 7 × 8 56, 56 + 5 61 by 8 plus 6 × 8 48, 48 + 7 55 by 8. அப்புறம் டிவிஷன் 11 × 4 44 + 3 47 by 4, சரிங்களா? இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அடுத்து என்ன பண்ணணும், இதை அப்படியே கூட்டணும். இங்கே இருக்கக்கூடிய எண்களை அப்படியே கூட்டிட்டு இதால் வகுத்தோம்னா நமக்கு பதில் கிடைக்க போகுது, சரிங்களா? எப்படி கூட்டுறது அப்படின்னா கீழே உள்ள எண்ணுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். 4 4 8 8ன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? இதோட எல்சிஎம் என்னன்னு கேட்டால் 8 அப்படிங்கிறது தான், சரிங்களா? இதோட எல்சிஎம் என்ன பார்த்தாலே நமக்கு தெரியுது, அதுதான் 8 அப்படிங்கிறது தான். எப்படி உங்களுக்கு எல்சிஎம் வந்து 8 வந்தது அப்படின்னு அடுத்த நண்பர்கள் கேட்பீங்க, சரிங்களா? அதனால நம்ம போட்டே பார்த்துடலாம். 4 4 8 8 இருக்கு இல்லைங்களா? இப்படி வந்த எண்ணே மீண்டும் வந்துச்சுன்னா அதை ஒரு முறை கணக்கில் எடுத்துக்கிட்டா போதும். இப்போ 4 ஒரு முறை கணக்கில் எடுத்துக்கலாம், 8ஐயும் ஒரு முறை கணக்கில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த இரண்டு எண்ணுக்கு மட்டும் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சா அதுதான் மொத்த எண்ணோட எல்சிஎம், சரிங்களா?
இதோட எல்சிஎம் என்ன அப்படின்றப்ப 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 4ல் எத்தனை 2 இருக்குது? 2 முறை இருக்குது. 8ல் எத்தனை 2 இருக்குது? 4 முறை இருக்குது. சரிங்களா? மீண்டும் 2லேயே போகிறோம். 2ல் எத்தனை முறை இருக்குது? 1. 4ல் எத்தனை முறை இருக்குது? 2. சரிங்களா? மீண்டும் 2 போடலாம். 1க்கு 1, 2ல் ஒரு முறை இருக்குது. சரிங்களா? இப்படியா கீழே 1 1 வர்ற அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோம். எல்லாமே ஒன்றா வந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கக்கூடிய எண்களை பெருக்கினா அதுதான் நமக்கு எல்சிஎம். ஸோ பெருக்கிடலாம். 2 × 2 4, 4 × 2 8. சரிங்களா? அப்போ 8 என்பது தான் எல்சிஎம். அந்த எல்சிஎம்மை இப்படி எழுதிக்கோங்க. அந்த எல்சிஎம்மை இப்படி எழுதிக்கோங்க. இப்போ எப்படி கூட்டலாம் அப்படின்னு பாருங்க. இந்த 8ல் எத்தனை முறை 4 இருக்குன்னு பார்க்குறோம். 2 முறை இருக்குது. அந்த 2 எடுத்துகிட்டு போய் மேலே உள்ள எண்ணால் பெருக்கிறோம். சரிங்களா? 8ல் 2 டைம்ஸ் 4 இருக்குது. அந்த 2 எடுத்துகிட்டு போய் 21ஆல் பெருக்கிறோம். பெருக்குனா 42. அதே போல் 8ல் எத்தனை 4 இருக்குது? 2 டைம்ஸ் இருக்குது. அந்த 2வை எடுத்துகிட்டு போய் 19ஆல் பெருக்கிறோம், 38. சரிங்களா? அப்புறம் 8ல் 8 ஒரு முறை இருக்குது. அந்த 1 எடுத்துகிட்டு போய் 61ஓட பெருக்குனா 61 தான் வரும். ப்ளஸ்ஸு 8ல் 8 1 டைம் இருக்குது. அந்த 1 எடுத்துகிட்டு போய் 55ஓட பெருக்குனா 55 1 டைம் இருக்குது. சரிங்களா? அப்புறம் டிவிஷன் 47/4 இந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சுங்களா? அடுத்து என்ன பண்ணணும்? இந்த எண்களை எல்லாம் கூட்ட போகிறோம். சரிங்களா? இந்த எண்களை எல்லாம் கூட்டணும். வாங்க கூட்டி பார்த்துடலாம். 42ஐயும் 38ஐயும் கூட்டினோம்னா 80 வருது. 80ஐயும் 61ஐயும் 80ஐயும் 61ஐயும் கூட்டினோம்னா 141 வருது. அந்த 141ஐயும் 55ஐயும் கூட்டினா 146, 196 வரும். சரிங்களா? 196/8. சரிங்களா? அங்கே டிவிஷன் 47/4 இப்படி வந்துருச்சுங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இந்த டிவிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி டிவிஷனில் இருக்கிறத மல்டிப்ளிகேஷனுக்கு மாற்றணும். மல்டிப்ளிகேஷனுக்கு மாற்றினோம்னா வேறு ஒன்றும் இல்லை, இருக்கக்கூடிய எண்ணை அப்படியே தலைகீழ போட்டால் போதும். சரிங்களா? 47 5 4ன்னு இருக்குது. அதை 4/47 அப்படின்னு போட்டோம்னா வேலை முடிஞ்சது. சரிங்களா? இப்போ கிராஸ் பண்ண வேண்டியதான். 4 எடுத்துகிட்டு வந்து 8ஐ கிராஸ் பண்ணால் 2ன்னு வரும். இந்த 2 எடுத்துகிட்டு போய் மேலே கிராஸ் பண்ணுறீங்க. 19ல் எத்தனை 2 இருக்குது? 9 2 இருக்குது. மிச்சம் 1 அங்கே போகும். 16ல் எத்தனை 2 இருக்குது? 8 டைம்ஸ் இருக்குது. ஸோ 98/7 அப்படின்னு வந்திருக்கு. 98/47 அப்படின்னு வந்திருக்கு. அதுதான் பதில். சரிங்களா? 98/47 அப்படிங்கிறது தான் பதில். ஏ ஆப்ஷனில் இருக்குது பாருங்க, இதுதான். உங்களில் பலருக்கும் எதுக்கு இவ்வளவு எளிமையான கணக்குகள்லாம் நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு தோணும். வேற ஒன்றும் இல்லை, இந்த கணக்குகள் தான் கேட்கப்பட்டிருக்கு. சரிங்களா? TNPSC தேர்வில் கேட்கப்பட்டிருக்கு 2016ல். அதனால் அதை நடத்த வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, நம்ம கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ இந்த இதில் நடத்தின கணக்கு அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த கணக்கு எடுத்திருக்கோம். இதே மாதிரியான எளிமையான கணக்குகளோடு வந்து நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.